வணக்கம், ஜெய்ஹிந்த். கன்ஃபியூஸ் ஆயிருந்தீங்க, நான் தான். குலதெய்வத்துக்கு ஒரு வேண்டுதல், அதனால் முடி காணிக்கையை செலுத்திட்டு இந்த புத்தாண்டை துவங்கியிருக்கிறோம், தமிழ் புத்தாண்டை. இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி செய்தி, நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான நியூஸ் பற்றி நம்ம அப்டேட் பண்ண போகிறோம். டிஃபென்ஸ் ரிசர்ச் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன் சொல்லக்கூடிய இந்தியாவுடைய டிஆர்டிஓ, இராணுவத்துக்கு தேவையான தளவாடங்கள், தொழில்நுட்பங்கள், இதோடைய மூளையாக செயல்படக்கூடிய ஒரு யூனிட்டு. இவங்க இப்போது நம்ம இது நாள் வரை அரசல் புரசலாக கேள்விப்பட்டு இருந்த டைரக்ட் எனர்ஜி வெப்பன் இதை சக்ஸஸ்ஃபுல்லாக சோதிச்சிருக்காங்க. High beam laser, high energy laser அப்படின்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, இது துப்பாக்கி தோட்டா எதுவுமே கிடையாது. இந்த வீடியோ உங்கள் ஸ்க்ரீனில் வரும் பாருங்கள். டிஆர்டிஓடைய எக்ஸ்தலத்தில் இந்த வீடியோவை பதிவு செஞ்சிருந்தாங்க அவங்க. இதுபடி எடுத்தீங்க அப்படின்னா இது ஒரு த்ரீ கிலோவாட் பவர் உள்ள ஒரு லேசர் யூனிட்டு. இதை வைத்து மூன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் இல்லாத விமானம் மற்றும் ஸ்வாம் ட்ரோன்ஸ் இதை அஞ்சு செகண்டுக்குள்ளே வீழ்த்திருக்கிறாங்க. இதில் துப்பாக்கி தோட்டா எதுவுமே கிடையாது. நேரடியாக நீங்கள் அந்த ஸ்டார் வார்ஸ் மூவியில் பார்க்குற மாதிரி ஒரு எனர்ஜி பீம் போய் அந்த லேசரை, லேசரோட எனர்ஜி பீம் போய் அந்த ஆளில்லா விமானத்தை வந்து குறி வச்சு தாக்கும். ஸோ அது தாக்கும் பொழுது அதோடைய ஸ்ட்ரக்சர், அதோட கட்டமைப்பு மற்றும் அதோட சென்சஸ் எல்லாமே மைக்ரோ செகண்ட்ஸில் காலியாகும் போது அந்த ஆளில்லா விமானம் செயலற்றதாகி போய் கீழே விழுந்துடும். இதுதான் இதோடைய சிம்பிள் அண்டர்ஸ்டாண்டிங். இதில் பல டெக்னாலஜியில் அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. டிஆர்டிஓ தலை தலைமை நிறுவனர் பற்றி போய் பேசிட்டு இருந்தார். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கிறது டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சது த்ரீ கிலோவாட் அளவுக்கான பவர். இப்போ இதில் சிறப்பம்சத்தை பற்றி நம்ம பார்ப்போம். இது என்ன சின்னதாக இருக்குது அப்படின்னு மட்டும் யோசிக்காதீங்க. அவங்க ஐம்பது கிலோவாட்டுக்கான வேலையை ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதோட டெக்னாலஜி நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம்னா அதோட ரேஞ்சை பவர் இன்க்ரீஸ் பண்ணுறது பெருசே கிடையாது. ஸோ ரெண்டு விஷயத்தில் அவங்க இப்போது அடுத்த கட்டத்தை நோக்கி மக நகர்றாங்க. ஒன்று, இதோட பவர் இன்க்ரீஸ் பண்ணுறது. மூணு, அதுலேருந்து பத்து, இருபத்தஞ்சு, ஐம்பது, நூறு. ஐம்பதுக்கு அவங்க ஏற்கனவே எய்ம் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பீம் காம்பினேஷன். அந்த பீம் காம்பினேஷனை இன்னும் எஃபிஷியண்ட்டாக பண்ணுறதுக்கான வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இது இந்தியாவுடைய ஒரு அட்வான்ஸ் கேப்பபிள் ஃபியூச்சர் வெப்பன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஸ்டார் வார்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கான்செப்ட், அமெரிக்கா இனி வரக்கூடிய யுத்தங்கள் எப்படி இப்போது யுத்த காலம்லாம் மாறி இப்போ நம்ம வந்து விண்வெளியில் யுத்தம் நடக்குதோ அந்த இடத்துக்கு தேவையான மிக முக்கியமான ஃப்யூச்சர் தொழில்நுட்பத்தை நம்ம இப்பயே சாதிச்சிட்டோம் அப்படின்றதான் அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சாதனை. இப்போது இந்த நீங்கள் பார்த்த இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த பீம் அப்படின்றது லேண்ட் மவுண்டடாக ஒரு இடத்துல மவுண்ட் பண்ணி இதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க.
இதை அடுத்த கட்டமாக விமானத்தில் பொருத்தி, அதன் பிறகு கப்பலில் பொருத்தி, அதன் பிறகு வாகனங்களில் பொருத்தி இதை மொபைலாக கொண்டு போகிறதுக்கான வேலையை பார்க்க போகிறாங்க. யோசி யோசிச்சு பாருங்கள், விமானத்திலிருந்து ஒரு எதிரி விமானம் ஒரு மூன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ட்ரோனோ ஏதோ வரும்பொழுது இந்த வெப்பனை யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அந்த விமானத்தை சுற்றி இருக்கக்கூடிய எந்த விமானமே பறக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். யுத்த காலத்தில் அவ்வளோ பெரிய ஒரு அட்வான்டேஜை நமக்கு கொடுக்கும் எதிரிக்கு அகைன்ஸ்டாக. ஸோ டிஆர்டிஓ அவங்களுடைய எல்லா லெபார்டரிஸ் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்கள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்கள், ஐஐடி போன்ற கல்வி நிறுவனங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தான் இந்த ப்ராஜெக்டில் வந்து இந்த ஒரு மைல் ஸ்டோனை கொண்டு வந்திருக்காங்க. ஜென்ரலாக ஒரு புது டெக்னாலஜி அப்படின்றது ஒரு பத்துலேருந்து பதினைந்து வருடம் ஆகும். ஸோ இதுக்குமே பத்து வருடம் ஆகும். ஸோ ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வாக்கில் இதை நம்ம இந்திய இராணுவத்தில் பயன்படுத்தக்கூடிய வேலையை நம்ம நேரடியாக பயன்படுத்தக்கூடிய வேலையை பார்க்கலாம். பட் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சக்ஸஸ், உலகத்திலே எந்த நாடும் செய்யாத சாதனை என்ன அப்படின்னா, இந்த ப்ராஜெக்ட் அப்ரூவ் ஆனதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான். பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து பிரதமர் மோடி அவர்களால் நேரடியாக அப்ரூவ் செய்யப்பட்ட ப்ராஜெக்ட்டு ஒரே வருஷத்துக்குள்ளே அந்த எக்யூப்மெண்ட்டை செஞ்சு இப்போ உலகத்துக்கும் சோதிச்சும் காமிச்சிட்டாங்க. முக்கியமான விஷயம், இந்த சோதனை அப்படின்றது டெஸ்ட் கண்டிஷன்ஸில் நடைபெறலை. இப்போ ஒரு காரோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா அந்த ரேஸ் ட்ராக்ல ஓட்டி இருபத்தஞ்சு அப்படின்வாங்க. பட் ரியல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா சிட்டி கண்டிஷனில் பம்பர் டு பம்பர் டிராஃபிக்கில் எப்படி போகுன்றது நமக்கு தெரியும். இது நேரடியாக யுத்த காலத்தில் டஃபஸ்ட் கண்டிஷன்ஸில் சோதிச்சு மூன்றரை கிலோமீட்டர் ரேஞ்சை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுக்கு கீழே குறையறதுக்கான வாய்ப்பு இல்லை, இதை விட அதிகமானதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இது நமக்கு ஒரு ஸ்டார் வார்ஸ் கேப்பபிலிட்டியை கொடுக்குது. உலகத்தில் மூணே மூணு நாடுகள் தான் இதில் சோதனை செய்து ஓரளவுக்கு வெற்றி பெற்றிருக்காங்க. ஒன்று அமெரிக்கா, ஒன்று ரஷ்யா, மூணாவது சைனா, நாலாவதாக நம்ம இருக்கிறோம். பட் இதில் நம்ம சில சாதனைகளையும் செஞ்சுருக்கோம். அது என்ன அப்படின்றத பார்ப்போம். இப்போ இது மட்டுமே பார்த்துட்டு இருக்கோமா அப்படின்னா கிடையாது. எம்பி, ஏடிஜிஎம், எல்சிஏவுடைய மார்க் டூ, விஹெச்ஆர்ஆர், விஎல்ஐடி, சாம், விஎல் சாட் மிசைல்ஸ், இது எல்லாமே அடுத்தடுத்த தொழில்நுட்பத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு ஃபிஃப்த் ஜென்ரேஷன் தலைமுறை, ஐந்தாம் தலைமுறை ஆயுதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போது இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எங்கே ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கோம்னா ஏரோ இன்ஜின்னு சொல்லக்கூடிய நம்ம தேஜஸில் போர் விமானங்களில் பொருத்தக்கூடிய இன்ஜின், அதில் அவங்க அடுத்த கொலாபரேஷனை நோக்கி டிஆர்டிஓ போயிட்டாங்க. அடுத்த தலைமுறை இன்ஜினை இப்போ நம்ம காவேரி இப்போ தயாரிக்கும் போது நிறைய பாடங்கள் அதை நம்ம கற்றுக்கிட்டோம். அந்த அனுபவம் என்றைக்குமே நம்ம கிட்ட தான் இருக்கும். இப்போ அந்த அனுபவத்தை பயன்படுத்தி இது ப்ராஜெக்ட் டிலே ஆகாமல் ஒரு வெளிநாட்டு கம்பெனியோட உதவியோடு அமெரிக்கா மற்றும் ஜெர்மனி, பிரான்ஸ் இந்த நாடுகள்கிட்ட நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அந்த கொ ரஷ்யா மற்றும் பிரான்ஸ் இந்த நாடுகள்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த கொலாபரேஷனோட அந்த இன்ஜினுமே டேக் ஆஃப் ஆகுது. கோட்ரேஜ் ஏரோஸ்பேஸ் மற்றும் எல்என்டி ரெண்டு தனியார் நிறுவனமும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த காவேரியோடைய இன்ஜினை எங்ககிட்ட கொடுங்க, அதோடைய அடுத்த ப்ரோட்டோடைப்பை அவங்க ப பண்ணிட்டாங்க. இதை பேஸ் பண்ணி ஒரு ஐந்து வருடத்துக்குள்ள நூற்றி பத்து கிலோ நியூட்டன் திறனுள்ள ஒரு இன்ஜினை நாங்கள் தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்துச்சுன்னா நம்ம ஆம்கா ப்ராஜெக்ட்டுக்கு வரும். ஸோ நம்ம ஏற்கனவே தெரிவிச்சிருந்த கவலை இது எல்லாமே இப்போ இந்த சுச்சுவேஷன் வரும்போது கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக மூவ் ஆகுறது அப்படின்றது ஒரு ஆறுதலான செய்தி. இஸ்ரேலுமே இந்த லேசர் வெப்பனை பார்த்தீங்கன்னா இன்னும் ஒர்க் இன் ப்ராக்ரஸ் தான் இருக்காங்க. அவங்களால ஃபுல்லாக பண்ண முடியல.
அயன்டோம்க்கு ஆல்டர்னேட்டாக அவங்க உள்ளே வரக்கூடிய ஏரியல் த்ரெட்ஸை தடுக்கிறதுக்கான இந்த இந்த சிஸ்டம் அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட் இன்னும் பண்ண முடியல அவங்களால. இப்போ நம்ம டிஆர்டிஓ நிறுவனம் தயாரித்தது முழுவதும் நூற்றி ஒரு பர்சன்ட் இந்தியாவிலே தயாரித்தது அப்படின்றதான் இதோட மிக முக்கியமான ஸ்பெஷாலிட்டி. இப்போ இது வெறும் ட்ரோன்ஸ்க்கு மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸ்டாட்டிக் டார்கெட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்போ எதிரி நாட்டோடைய இப்போ பாகிஸ்தான் பார்டருக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டரில் அவங்க ரேடார் இருக்கும், ஆண்டனாஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். எங்கெங்கெல்லாம் சென்சார் இருக்கோ அது எல்லாத்தையும் இந்த லேசர் வெப்பனால் காலி பண்ண முடியும். ஸோ ரேடாரில் சென்சார் இருக்குது, ஆண்டனால இருக்குது, கம்யூனிகேஷன் சிஸ்டமில் இருக்குது, சேட்டலைட்டில் இருக்குது, எல்லா இடத்துலையுமே சென்சார் இல்லாத இடமே கிடையாது. ஸோ நம்ம ஸ்டாட்டிக் டார்கெட்ஸ்லையுமே ரொம்ப எஃபெக்டிவாக யூஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் இதோட ஸ்பெஷாலிட்டி. அஞ்சு செகண்டுக்கு கீழே தான் அந்த துல்லியமான தாக்குதலை பார்த்தீங்கன்னா ஸ்பிளிட் செகண்ட்ஸில் இது காலி பண்ணிடுது. ஸோ எதிரிக்கு ரியாக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இது மூன்றரை கிலோமீட்டர் டஃபஸ்ட் கண்டிஷன்ஸில், பட் ஆக்சுவல் கன் ரேஞ்சு பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர். அஞ்சு கிலோமீட்டர் லேசர் எனர்ஜி வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரே நாடு இன்னைக்கு இந்தியா தான். இதை ப்ரூவ் பண்ண ஒரே நாடு இன்னைக்கு இந்தியா தான் அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி வெளிநாட்டிலேருந்து இப்போ இது இம்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு காலத்தில் நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணக்கூடிய டூ கிலோவாட் லேசர் எனர்ஜியை விட, அந்த வெப்பனை விட இது மூணு கிலோவாட் அப்படின்றது எடை குறைந்தது. ஏன்னா இது எடை குறைந்தா மட்டும்தான் இதை விமானத்துலேயோ இல்லை கப்பல்லையோ நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ஸோ கப்பல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டெபிலைஸ் பண்ணணும். ஏன்னா அலைகள் அலைகள் மேலே கீழே போயிட்டு வந்திருக்கும். அந்த ஸ்டெபிலைசர் யூனிட்ல தனியாக டிஆர்டிஓ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் அவங்க சீக்கிரம் கிராக் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் விமானத்துக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா எடை குறைவாகவும் காம்பேக்டாகவும் இருக்கணும், மினியேச்சராக இருக்கணும். அந்த தொழில்நுட்பத்தையும் அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றத சொல்கிறாங்க. இப்போது அந்த இது வெறும் இப்போ ஏரியல் டார்கெட்டுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இது விமானத்தில் மட்டும் ஃபிட் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் நினச்சே பார்க்க முடியாது. அதே மாதிரி கடலில் கப்பலில் இதை ஃபிட் பண்ணிட்டாங்க அப்படின்னா எதிரிகளோட கப்பலை வீழ்த்துறது அப்படின்றது ரொம்ப ஈஸியாக போயிடும். ஐம்பது கிலோ கிலோவாட்டுக்கான இப்போ நீங்கள் டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறது மூணு கிலோவாட், ஐம்பது கிலோவாட்டுக்கான வெப்பன் சிஸ்டத்தை இன்னும் மூன்று வருடத்துக்குள்ளே அவங்க செஞ்சு முடிச்சிருவாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஐம்பது கிலோவாட் அப்படின்றது இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை நம்ம செஞ்சு முடிக்கும் போது உலகத்திலேயே இந்த டெக்னாலஜியை இந்த தூரம் வச்சுட்டு இருக்கக்கூடிய ப்ரூவ் பண்ண நாடு அப்படின்னா இந்தியா தான். சைனீஸ் வீடியோ, சைனாவுடைய ஃபேன்ஸ் நிறையா இருக்கிறீங்க, எனக்கு நிறையா தெரியும். பட் நீங்கள் அடிப்படையாக புரிஞ்சிருக்க வேண்டியது, ஒரு யுத்த களத்தில் நீங்கள் வெப்பனை டிஸ்பிளே பண்ணாமல் வெறும் டிக்டாக்ல சைனாவுடைய ப்ராபகண்டோ வீடியோ மட்டும் போட்டுட்டு இருந்தாங்க அப்படின்ற போது அந்த நாட்டோட திறனை நம்ம அதை சே அது கரெக்டுன்னு நம்ம எடுத்துக்கவே முடியாது. எதிரி என்றைக்குமே அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது, அது வேற விஷயம். பட் எதிரியை ஓவராகவும் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு முக்கியமான விஷயத்த பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பேசுனது ஹை எனர்ஜி லேசர். பட் இது அடுத்த கட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோவேவோடைய இதுவுமே ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி எலக்ட்ரானிக் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இஎம் பல்ஸ்லேயும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டெக்னாலஜி ரொம்ப சீக்ரெட்டாக, டாப் சீக்ரெட்டாக போயிட்டு இருக்கு. அதை பற்றி டீட்டெயில்ஸ் நம்ம எதுவும் பேச வேணாம். பட் அதுவுமே இன்னும் ரெண்டு மூன்று வருடத்துக்குள்ளே செக் பண்ணிடுவாங்க, டெஸ்ட் பண்ண பண்ணப்படும். மைக்ரோவேவ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா உங்களை வந்து உங்களோட எலக்ட்ரானிக்ஸ், ஏன்னா இன்றைக்கி வார் இல்லாமல், எலக்ட்ரானிக்ஸ் இல்லாமல், கம்யூனிகேஷன் இல்லாமல் இன்றைக்கி வாரே கிடையாது. ஸோ மைக்ரோவேவ் யூஸ் பண்ணும்போது ரேஞ்சும் அதிகமாகும். உங்கள் எதிரியோடைய எல்லா எலக்ட்ரானிக் சிஸ்டமும் எண்ணெயில் போட்டு நீங்கள் ஒரு பொரிச்சு எடுத்தீங்கன்னா எப்படி இருக்கும், அது மாதிரி வந்து கம்ப்ளீட்டாக வறுத்து எடுத்துரும். அது அதை தடுக்கிறதுக்கோ இல்லை இது பண்ணுறதுக்கோ எந்த விதமான தொழில்நுட்பமும் எந்த நாடுகிட்டையுமே கிடையாது. ஸோ ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே அந்த தொழில்நுட்பத்திலும் இந்தியா ஒரு மிகப்பெரிய அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு போகும் அப்படின்றத பார்க்குறோம். ஒரே வருடத்துக்குள்ள இந்த செஞ்சு முடித்த டிஆர்டிஓ மற்றும் இதில் சம்மந்தப்பட்ட அனைவருக்குமே நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு சல்யூட் வைக்கணும். ஏன்னா இது ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். இப்போ நீங்கள் மிசைல்ஸோ இல்லை இதுவோ பண்ணும்போது அந்த மிசைல்ஸை நீங்கள் பொருத்தி அதை மெயின்டைன் பண்ணி அதோடைய காஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதோட ப்ராஜெக்ட் காஸ்ட்டும் சரி, இதை பயன்படுத்தக்கூடிய காஸ்ட்டு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. இப்போது காலி அப்படின்ற ஒரு இதை நீங்கள் நிறையா டைம் கேட்டிருக்கீங்க. அதை பற்றி நான் என்றைக்குமே பேசினதே கிடையாது. கிலோ ஆம்பியர் லீனியர் இன்ஜெக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய காலி வெப்பன் இந்தியாட்ட இருக்காமே, அதை இந்தியா சீக்கிரட்டாக வச்சிருக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறீங்க. அந்த மைக்ரோவேவ் சம்மந்தப்பட்டது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பல்ஸையும் கம்பைன் பண்ணது தான் காலி. அந்த பேரை இன்னும் அஃபிஷியலாக டிஆர்டிஓ அறிவிக்கலை. பட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் காயத்ரி செக்டர், சியாச்சினில் இருக்கக்கூடிய ஒரு உலகத்திலேயே உயரிய மலை மலைப்பகுதி, இருக்கிறதுலே கம்ப்ளீட்டாக ஃப்ரோசனான மலைப்பகுதி அது. அந்த பகுதியில் ஒரு பனிச்சரிவு ஒன்று ஏற்பட்டுச்சு, ஸ்னோ அவலான்ச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த அவலான்ச்சில் நூற்றி முப்பத்தொம்போது பாகிஸ்தானியர்கள் வீரர்கள் அப்படியே வந்து புதஞ்சு போயிட்டாங்க. இன்னி வரைக்கும் அவங்க சடலங்களை மீட்டெடுக்க முடியாது, அதை எடுக்கிறதுக்கான வாய்ப்புமே கிடையாது. அப்போ பாகிஸ்தான் என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா மேலே என்ன குற்றச்சாட்டு வைத்தாங்கன்னா, ஐஎல் செவன்டி சிக்ஸ் ரக செவன்டி சிக்ஸ் ரக விமானம், இது டிரான்ஸ்போர்ட் விமானம், பெரிய டேங்கிகள்லாம் தூக்கிட்டு போகக்கூடிய ஒரு ரஷ்ய விமானம், இந்திய விமானப்படை யூஸ் பண்ணுவாங்க. அந்த விமானம் அந்த மலைப்பகுதிகளில் பறந்ததாகவும், அதில் ஒரு ஹை எனர்ஜி லேசர் வெப்பனை வச்சு அந்த அந்த விமானத்தோடைய பின்கதவை திறந்து இந்தியா ஏதோ ஒரு வேலையை செஞ்சது. அதன் பிறகுதான் இந்த பனிச்சரிவு ஏற்பட்டுச்சு. மழை காலங்களில் தான், இப்போ பனிக்காலங்களில் தான் இந்த மாதிரியான பனி புயல்லாம் வரும். இது வந்து சம்மர்ஸில் நடந்திருக்கு, இதுக்கான வாய்ப்பே கிடையாது, இது இந்தியா தான் செஞ்சுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அன்றைக்கி பாகிஸ்தான் வச்சாங்க. இந்தியா அதை மறுத்துட்டாங்க. நம்ம காலி அப்படின்ற ப்ராஜெக்டை இது வரைக்கும் அஃபிஷியலாக யாருமே என்டோர்ஸ் பண்ணலை. அதே மாதிரி நம்மளுடைய இந்த சியாச்சனில் நடந்த இந்த சம்பவத்துக்கும் இந்தியா என்றைக்குமே ஆமான்னு சொல்லலை, இல்லைன்னு சொல்லலை. ஸோ இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, காலி அப்படின்ற அந்த பேர் இன்னும் அஃபிஷியலாக வராமல் இருந்தாலும் இந்த தொழில்நுட்பத்தை ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு தெரியும். ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒரு கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜின்னு ஒன்று இருக்குது. அந்த தொழில்நுட்பம் உங்களை மிகப்பெரிய ஒரு ஒரு பவரை கொடுக்கும். உதாரணத்துக்கு துருக்கி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த பைராக்டர்னு சொல்லக்கூடிய அந்த ஆளில்லா விமானம், ட்ரோன், இப்போ அமெரிக்கா பார்த்தீங்கன்னா ஃபைட்டர் ஜெட்ஸ், அவங்களுடைய வெப்பன் சிஸ்டம்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ரஷ்யாவை எடுத்தீங்க அப்படின்னா மிசைல்ஸ், அவங்கள அடிச்சிக்கவே முடியாது. இப்போ சைனாவை எடுத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஹை எண்ட் கேஜெட்ஸ், அவங்களுடைய ட்ரோன்ஸ், சைனா அப்படின்னாவே ட்ரோன்ஸ். ஸோ ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒன்று ஒன்று இருக்கும். இப்போ இந்தியாவுக்கு இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் டைரக்ட் எனர்ஜி வெப்பன்ஸில் ஒரு மிகப்பெரிய சாதனை நம்ம படைச்சிருக்கோம். வரக்கூடிய காலங்களில் எதிரிகள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒன்று இருக்கும் அப்படின்றதுல நம்ம மாற்று கருத்தே இருக்க முடியாது. இப்போ இதே சமயம் இந்தியாவுடைய இராணுவம் பாகிஸ்தான் எல்லையில் உள்ள வந்த ஒரு சீனாவுடைய ட்ரோனை சுட்டு வீழ்த்திருக்காங்க. இது வந்து ஹார்டு கில் கிடையாது, அது ட்ரோனை குறிப்பாத்து சுட்டது கிடையாது. இது ஒரு laser weapon D R D O develop பண்ணுது. ஒன்று இவங்க வந்து சோதிச்சு காமிக்கிறாங்க. இன்னொன்று அங்கே பார்த்தீங்கன்னா எல்லையில், பாகிஸ்தான் எல்லையில் நம்ம டைரெக்டாகவே யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஒரு டூ கிலோவாட் அளவுக்கான ஒரு கிலோமீட்டர் தூரம் குறி வச்சு தாக்குதல் நடத்தக்கூடிய integrated drone detection and interdiction system. இது ஒரு வெஹிக்கிளில் மவுண்ட் பண்ணி இந்தியாவுடைய இராணுவம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அஃபிஷியல் ரெக்கார்டடாக ஒரு எதிரிக்கு அகைன்ஸ்டாக லேசர் வெப்பனை யூஸ் பண்ணி வீழ்த்தினது அப்படின்றது இதுதான் ஃபஸ்ட்டு. இஸ்ரேல் சில இடங்களில் பண்ணியிருக்காங்க. பட் நம்ம கான்டெக்ஸ்டில் பார்த்தோம் அப்படின்னா நேரடியாக, அதாவது இப்போ நீங்கள் டெக்னாலஜி ப்ரோட்டோடைப் வந்து அதன் பிறகு அது ப்ரொடக்ஷனுக்கு போய் அதெல்லாம் அப்ரூவ் ஆகி வர்றதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருட காலம் ஆகும். ப்ரொடக்ஷனுக்குள்ள இருக்கக்கூடிய ப்ரோட்டோடைப்பில் இருக்கக்கூடிய ஒரு வெப்பனை நேரடியாக யுத்த காலத்தில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அரசாங்கம் பல விஷயங்களை ராஜாங்க ரீதியாக சீக்கிரட்டாக வச்சுருக்காங்க அப்படின்றதான் அர்த்தம். இந்தியாவை எள்ளி நகையாடுறவங்களுக்கு, இந்தியா டெக்னாலஜியில் என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்றவங்களுக்கு பாருங்க, சைனா ட்ரோன்ஸில் எப்படி போயிட்டாங்க, நம்ம ஒன்றும் பண்ணல, ரோபோட்டிக்ஸில் போயிட்டாங்க, ஒன்றும் பண்ணல. இப்போ இந்த ரெண்டு கிலோமீட்டர் மூன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் எந்த விமானமுமே உள்ளே வர முடியாது. அஞ்சு செகண்டில் வந்து அது பஸ்பமாயிரும். ஏன்னா அதோடைய கண்ணை பிடிங்கிரும் இந்த லேசர் அப்படின்றது. எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வரும்பொழுது இன்னும் சில எதிரிகளுக்கு எதிரிகளுக்கான தெளிவான மெசேஜ் அப்படின்றது நம்ம கொடுப்போம். இது இந்த முறை நல்ல ஒரு விஷயம் என்னென்னா டிஆர்டிஓ இதை கொஞ்சம் எஃபெக்டிவாக கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு வந்து அந்த வீடியோ பண்ணி அந்த ட்ராமாலாம் பண்ண தெரியாது நம்ம கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனுக்கு. பட் அதுவும் இந்த கால சூழ்நிலைகளில் தேவை, அதை பக்காவாக செஞ்சுருக்காங்க. நம்மளோட விஞ்ஞானிகளுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.